Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம அரிசி ரவா உப்புமா செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் அளவு நம்ம பச்சரிசி சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ இது கூடவே 3 ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் அளவு மிளகு ஜீரகம் ரெண்டும் சேர்த்து எடுத்துக்கலாங்க. 7 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்து கொரகொரப்பாக ரவா போல் நம்ம ஓட்டி எடுத்துக்கலாங்க. தண்ணீர் சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இது போல் நம்ம ஓட்டி எடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஒரு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. 2 கொத்து கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கோங்க. 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. 2 வற்றல் மிளகாய் சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு கொஞ்சம் செவந்து வந்த பிறகு இப்போ பச்சை மிளகாய் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ நம்ம தக்காளி பழமும் சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க.
இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, 2.75 டம்ளர் அளவு நம்ம தண்ணீர் சேர்த்துக்கணுங்க. இது கூட 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், தண்ணீர் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரிசி ஓட்டி எடுத்துருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இன்னொரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி 3 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க, மீடியம் ஃப்ளேமில். இப்போ பாருங்கள், நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிட்டோம். 3 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா உதிரியாக டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது கூட 1/4 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டான சூப்பரான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.